Nee Naan Kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே டென்ஷனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் பயங்கர கோபத்தில் வந்து அபி இருக்காங்க. இவன் என்ன, இவன் இஷ்டத்துக்கு என்ன முடிவுனாலும் எடுத்துக்கலாமா, இவன் என்ன பேசினாலும் அதை கேட்டுக்கிட்டு நம்ம அமைதியாக இருக்கணுமானாலும் சொல்லி பயங்கரமாக கோவப்பட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க நம்மளுடைய அபி வந்து. அப்போ அங்கே அனு வராங்க. அனு வந்ததுமே அனு கிட்ட இந்த விஷயத்த சொன்னால் உடனே போயிட்டு அனு வந்து கேட்பா, இதனால தேவையில்லாத பிரச்சனை தான் வரும், எதாக இருந்தாலும் அவங்க ரெண்டு பேராவது சந்தோஷமா இருக்கட்டும், உண்மை என்னன்றதை கண்டுபிடிச்சி முதல்ல அந்த முரளிகிருஷ்ணாவை வீட்டை விட்டு துரத்திட்டு நான் முதல்ல இந்த வீட்டை விட்டு போகணும், நான் நானாவே இருக்க முடியறதில்ல, அதை நினைக்கும் போது எனக்கு அந்த அளவுக்கு கோபமா வருத்தமா என் மேல இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிட்டே வந்து அபி வந்து கண்ணை தொடச்சிட்டு அனு ஒன்றும் இல்லை அனுன்றாங்க. இங்கே என்னடி ஆச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சின்னதாக புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வருது இல்லையா, அந்த மாதிரி தான் சின்னதாக சண்டை, இதுக்கெல்லாம் நீ வரி பண்ணிக்காதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நிஜமாவே அதுதானா, வேற எதுவும் கிடையாதா, நாங்கள் எதுக்காக சண்டை போட போறோம், சண்டை போட்டால் உடனே ராகவ் என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாரு, இதெல்லாம் எங்களுக்குள்ள பழகி போன விஷயம், நீ இதை நினைச்செல்லாம் வரி பண்ணாத, நிஜமா உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, இல்லை எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் நல்லா தான் இருக்கோம், சந்தோஷமா இருக்கோம்னு சொல்லிட்டு அபி அங்கிருந்து போறாங்க. இருந்தாலும் அணுவுக்கு சந்தேகம் வருது. அனு உண்மையை கண்டுபிடிச்சா அபி ராகவ் கூட வாழ விடுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.